முதல்ல ஹெவி சைஸான மாடு, சுழி சுத்தமான மாடுனா தெளிவான மாடு.
ம்
மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு, இப்படி சாக்கு மாதிரி மடி செட்டுனா. இந்த மாடு பார்த்தீங்கன்னா அதிசயமான கன்று போட்டிருக்குண்ணா. ரெண்டு கன்று பொட்டை கன்று.
ஓகே ஓகே
கால்நடை வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்ண்ணா. இப்போ நம்ம இருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் Vazhapadi bus stand back side நம்ம பண்ண இருக்குண்ணா. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம் நம்ம பண்ண இருக்குது. வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு 200 மீட்டர் தூரம்னா. டோல்கேட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க நேரில் வந்து பண்ணையை பாருங்கள், நம்ம மாட்டி வந்து பாருங்கள், எல்லாம் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாதுண்ணா. நம்ம இந்த வாரம் 30 மாடு வந்துருக்குண்ணா.
இந்த வாரம் எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க பிரதர்? ஓகே.
30 மாடில் 13 மாடு சேலாக இருக்குது.
ம்
இன்னும் 17 மாடு இருக்குண்ணா. இப்போ ஸ்டாக்கு 17 மாடு இப்போ இருக்குது.
ம் ஓகே
HF இருக்குது, ஜெர்சி இருக்குது. HFல ப்ரீடில் இருக்குது, கிராஸில் ப்ரீடு இருக்குது. HF ஜெர்சியில் ப்ரீடு இருக்குது, ஜெர்சியில் கிராஸ் டைப்பில் இருக்குது. எல்லா விதமான மாடு நம்மள்ட்ட இருக்குது. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 17லேருந்து 30 லிட்டர் கறவை வரைக்கும் நம்மள்ட்ட மாடு இருக்குண்ணா.
Okay brother.
Amount வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் 85, 90லேருந்து 1.30 வரைக்கும் இந்த வாரம் நம்மள்ட்ட மாடு வந்துருக்குண்ணா.
ஓகே.
தேவைப்படுறவங்க நேரில் வந்து பாருங்கள், மாட்டை வந்து பாருங்கள், பிடிக்கிற மாடு எடுத்துகிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
வந்தோடனே வாங்கிட்டு போகணும்னா யாரும் சொல்ல மாட்டோம். உங்களை வந்து மாடு ஃபஸ்ட்டு பாருங்கள், பிடிக்குதான்னு பாருங்கள், பிடிக்குதுன்னா கொண்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொம்பு டைப்லேயும் இருக்குது, மோடி டைப்லேயும் இருக்குது. எது வேணாலும் மாடு எடுத்துக்கலாம்.
ஓகே
தேவைப்படுறவங்க வாங்கினா எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay brother.
நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா 6 பல்லுண்ணா. இது செவலை செம்பூத்து நல்லா சின்ன சின்ன கொம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே.
கண்ணு நேற்று நைட்டு தான் கண்ணு போட்டிருக்கு.
ம்
2 நேரம் கறவை 25 லிட்டர் கறவை. சீம்பாலே காலையில் ஒரு 10-12 லிட்டர் பால் வந்தது.
மாட்டி எப்படி இருக்குண்ணா பிரதர்?
ஹெவி சைஸான மாடு, தன்னை மிஞ்சின மடி செட்னா.
ஓகே.
டாப் குவாலிட்டியான மாடு. கறவைக்கு தீனி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கும்.
தாராளமாக அந்த மாடு வாங்கலாம்ண்ணா பிரதர்?
தாராளமாக மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது.
ஓகே.
6 பல்லு இள வயசு மாடு.
ம்
கறவைக்கு 4 காம்பு பீசுறதுக்கு பஞ்சுமா இருக்கும்.
ம்
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. சதர சதர மாடு. ஜெர்சியில் ப்ரீடு மாடு மட்டும் தான் இந்த மாதிரி ஜெர்சியில் மடி செட் வைக்கணும். கிராஸ் டைப் மாடு இந்த மாதிரி மடி செட் வைக்காது.
ஓகே. ம்
ஜெர்சியில் ப்ரீடு மாடு மட்டும் நல்லா இந்த மாதிரி மடி செட்டு சதர கட்டு மடியாக வைக்கும்.
இந்த மாடெல்லாம் 10 வருஷம் கவலைலாம் வச்சுக்கலாம்ண்ணா பிரதர்?
எல்லாம் 10 கணக்கு தாராளமாக வச்சுக்கலாம். நல்லா குணமான காம்பு, ரொம்ப ரொம்ப சாஃப்டான காம்பு, பஞ்சு காம்பில் அமைஞ்சிருக்கு. பூங்காம்பு கறக்கிறதுக்கு அடி வயிற்றுலேருந்து ஒரு நரம்பு தரை பாருங்க.
மாட்டியை பாருங்கண்ணா, எங்கேருந்து மாட்டி ஸ்டார்ட் ஆகுதுண்ணா பிரதர்?
ஃபஸ்ட்டு எப்படி இருக்கு ஒரு பைப் மாதிரி இருக்கும்.
ஓகே.
4 காம்பு இடம் பாருங்க, ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
Okay okay brother.
நல்லா சாஃப்டான காம்பு. இந்த மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு. ஹெவி சைஸ் மாடு, 6 பல்லு ஜெர்சியில் ப்ரீடு மாடு.
சரியான மாட்டினே.
போனோடனே கறக்கணும்னு நினைக்கிறோம், தாராளமாக வாங்கிட்டு போகலாம்ண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நான் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்துலேருந்து வரேண்ணா. ஸ்ரீ டெய்ரி ஃபார்ம்லேருந்து வரேண்ணா.
சரி ஓகேண்ணா. வீட்டில் எத்தனை மாடு மொத்தம் வச்சுருக்கீங்கண்ணா?
நாங்கள் ஒரு 15 மாடு வச்சுருக்கோங்கண்ணா.
என்ன விதமான மாடு வச்சுருக்கீங்கண்ணா?
எல்லா விதமான மாடும் இருக்குண்ணா நம்மக்கிட்ட. கலப்படமா இது வந்து யூடியூப்பில் பார்த்து வந்தோண்ணா.
arul dairy farm எப்படி வந்தீங்க? யூடியூப்ல எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நாங்கள் ஒரு 1 மந்த்தாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோண்ணா.
சரி, வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறது எப்படி டிஃப்ரெண்ட் இருக்குண்ணே?
ஒரே மாதிரி தானே இருக்குது, எதுவும் ஒன்றும் இல்லை. இது மாதிரி நான் கால் பண்ணிவிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம், வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
இங்கே வந்து பார்த்தோம், நிறைய மாடு காமிச்சாங்க, பார்த்தோம்.
சரி,
அதில் வந்து இந்த 2 மாடு வந்து பார்த்துட்டு நாங்கள் ஓகேன்னு பண்ணிட்டோண்ணா.
ரெண்டு மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வாங்கியிருக்கீங்கண்ணே.
ஆ, பிடிச்சிருக்குண்ணா, வாங்கியிருக்கண்ணா, வாங்கியிருக்கண்ணா.
மாடு ரொம்ப லாபம் இருக்கா இல்லைங்களாண்ணே?
லாபம் இருக்குண்ணா,
arul dairy farm நம்பி மாடு வாங்கலாமா?
கண்டிப்பாக வாங்கலாண்ணா, கண்டிப்பாக வாங்கலாம்.
நம்பி மாடு வாங்கலாம். எல்லா மாடும் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா, எல்லாமே குவாலிட்டி மாடாக தான் வச்சுருக்காங்க.
குவாலிட்டி மாடாக தான் வச்சுருக்காங்க.
ஆமாம், குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை, எல்லாம் பெஸ்ட்டாக தான் இருக்குது.
இது குறை சொல்கிற மாதிரி எந்த மாடுமே இல்லை, எல்லாம் பெஸ்ட்டாக தான் இருக்குது.
நம்பி வாங்க, பெஸ்ட்டாக போங்க.
ஓகேண்ணா, ஓகே. சரி ஓகேண்ணா, thank you.
பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுண்ணா.
ஓகே.
ஜெர்சியில் நல்லா கிளி கொம்பு ஸ்டைலில் அமைஞ்சிருக்கு.
ம்
நல்லா ஹெவி சைஸான மாடுண்ணா. பியூர் ஜெர்சியில் பிஸ்கட் கலர் மாடு.
ஓகே பிரதர்.
நல்ல மடி செட்டு கிளி கொம்பு ஸ்டைலில் அமைஞ்சிருக்குண்ணா.
ம்
மகத்தோட லட்சுமி மாதிரி இருக்கும். வயசு 6 பல்லு, சுழி சுத்தமான மாடு. நெத்தியில் ஒரு சுழி, நடுமுறை ஒரு சுழி தான் இருக்கும்.
ஹெவி சைஸான மாடுண்ணா பிரதர்.
ஹெவி சைஸ் மாடு. ஜெர்சியில் நல்லா ப்ரீடு ஹெவி சைஸான மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
6 பல்லு ரெண்டாவது நேற்று கிடையாதுன்னா.
ம்
கறவை தலையத்தில் 23 லிட்டர் கறந்த மாடு.
ம்
இந்த போகும் 25 லிட்டர் சதுசாரமாக கறக்கூடிய மாடுண்ணா. கண்ணு போத்தோன்னா 10 நாள் டைம் இருக்குது.
ஓகே பிரதர். ம்
நல்லா பிரம்மாண்டமான மடி செட்டு எடுத்து தான் கண்ணு போடும்.
ஓகே பிரதர்.
இன்னைக்கு நாளைக்கெல்லாம் போடாதுன்னா 10 நாள் கண்ணு போடுறதுக்கு.
மாட்டு எப்படி இருக்குண்ணே?
நல்ல மடி, சரியான மடி செட்டில் அமைஞ்சிருக்கு. அடி வயதுல பின்னாடி அரை வரைக்கும் மடி எடுத்து தானே கண்ணு போடும். நல்லா சதுரக்கட்டு மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே பிரதர். ம்
பிரம்மாண்டமான ஒரு ஹெவி சைஸான மாடுனா.
ஓகே பிரதர்.
6 போல் நல்லா நெய் கட்டான மாடு. ஒருத்தரோட எலும்பே தெரியாது. நல்லா ஃப்ரண்ட்டு நல்லா வெயிட்டாக இருக்கும், பேக் வெயிட் நல்லா வெயிட்னா. காம்பு அரிசி பாருங்க, அடிக்க ஒரு காம்பு ரோஸ் காம்பில் பிரம்மாண்டமான மடி செட்டு.
ஓகே. மிஷின்கார கைக்கார எதுக்குனாலும் பெஸ்ட்டாக இருக்கும்ண்ணே.
இதெல்லாம் கையிலே பேசிக்கலாம், மிஷினே தேவையில்ல. பாரு மடி செட்டு நீ கட்டுற பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
ம்
அப்படியே ரோஸ் மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
நல்ல ரோஸ் மாட்டி என்ன பிரதர்?
ரெட்டரி மடி செட்டுன்னு எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே?
25 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்குற அந்த மாட்டை யாருக்கு வேணாலும்.
Okay brother. Okay
கறவைக்கே தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. டாப் குவாலிட்டியான மாடு, ப்ரீடு மாடு ஜெர்சியில்.
okay brother.
ஓகேண்ணா. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா 6 பல்லுனா.
ஆறே பல்லு தானே?
6 பல்லு, ஆல் பிளாக்ல ஹெவி சைஸான மாடு. ஹோலிஸ்டன் ப்ரீட்னா இது.
சரியான மாடு என்ன பிரதர்?
நல்ல மடி செட்னா. மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சதர சதர மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ஓகே
30 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கணும் அந்த மாட்டை.
ஓகே பிரதர்.
தலையத்திலே 30 லிட்டர் கறந்த மாடு, யானை மாதிரி தான் இருக்கும்.
ம் ம் ம்
ஹெவி சைஸான மாடு, காட்டு மேய்ச்சலே அந்த மாடு தான். வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கணும் அந்த மாட்டில்.
ஓகே பிரதர்.
தலையத்திலே 30 லிட்டர் கறந்த மாதிரி இருந்தப்போ 30 லிட்டருக்கு மேலே தான் நம்ம 30 லிட்டர் சொல்லியே கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
ம்
அரே என் ஹைட் இருக்கக்கூடிய மாடு, டாப் குவாலிட்டியான கிடையாது. 6 பல்ல ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
சாம மாடு என்ன பிரதர்?
ஃபுல்லாக மடி எடுக்கணும். அதெல்லாம் 15 நாள் ஆகும் மடி.
இந்த ஒரு மாடு இருந்தால் போதும் ஜம்முன்னு கறக்கணே.
2 மாட்டு தீனி இந்த ஒரு மாட்டுக்கு போட்டாலும் போனால் கறவையில் அப்படி கறக்கணும். அது 2 மாட்டுக்கார அந்த ஒரே மாட்டே கறக்கும்.
உங்களோட ஹைட்டாக இருக்குண்ணா பிரதர்.
என்னோட மாடு ஹைட் நல்லா கிளிக்கொம்பு ஸ்டைலில் இருக்கணும் மாடு.
Okay brother. Okay brother.
top குவாலிட்டியாக நல்லா குணமானதில் அருமையான குணமானம். ரெட்டை முதல்ல ஹெவி சைஸான மாடுன்னா ஃபுல்லாக மடி எடுக்கும். சாக்கு மாதிரி தான் மடி வைக்கணும்.
அட்டி எப்படி இருக்குண்ணா? அச்சில் ஊற்றுன மாதிரிலாம் இருக்குண்ணா காம்பு.
நரம்பு தர காம்பு எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி கருங்காம்புல அமைஞ்சிருக்கு. 4 காம்பு கருங்காம்புல அமைஞ்சிருக்கு. இன்னும் 15 நாள் ஆகும்போது மடி வெளியே கட்ட முடியாத தான் மடி எடுக்கணும்.
Okay okay brother. Okay brother.
ஓகேண்ணா.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கங்க.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நல்லா இருக்குங்க.
நாங்கள் இங்கே பக்கத்தில் கொட்டவாடியிலேருந்து வரோங்க. மாடு நாங்கள் கிட்ட ஒரு 10-15 மாடு இருக்குங்க.
12 மாடு வச்சுருக்கீங்க. சரி, இங்கே எத்தனை மாடு இன்றைக்கி வாங்குனீங்கண்ணா?
ஆ, இன்றைக்கி இது ஒன்று தான் வாங்கினோம்.
இந்த ஒன்று வாங்குறீங்க. சரியான மாடு, பிரம்மாண்டமான மாடு தான் வாங்குறீங்க, அப்படி தானே?
ஆ,
வரமாடு எத்தனை மாடு வாங்க நினச்சி வந்தீங்கண்ணா?
நாங்கள் ஒரு 2 மாடு வாங்கலான்னு வந்தோம். ஒன்று வாங்கினா அப்புறம் வாங்குவோம்.
சரி, இங்கே அருள் டைரி வந்தோன்னா எத்தனை மாடு மொத்தம் இருந்துச்சுங்கண்ணா?
இங்கே இருக்கும் ஒரு 50 மாடுக்கு மேலே இருக்குமே.
இருக்கும்.
ம், பார்த்தோன்னே பிடிச்சிது, வாங்குறேன், அவ்வளோதான்.
இந்த மாடு பிடிக்க காரணம் என்னண்ணா? ம், வாங்கிட்டீங்க.
நான் இப்போ பார்க்குற மாடு ஜெர்சி மாடுங்க. அது ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, செவல நிறமான மாடு, மீடியம் சைஸ் மாடு, வீட்டு யூஸுக்கு பொருத்தமான மாடு.
ம், நல்லா செவல நிறமான மாடுண்ணா.
2 நேரம் கறவை ஒரு 15 இருந்தால் போதும், தாராளமாக வாங்கிட்டு போகலாம்னா.
ஓகே. ம்,
நல்லா சதர்கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
கண்ணு போகிறதுக்கு 10 நாள் டைம் ஆகணும்.
ம்,
ஃபுல்லாக மடி எடுத்தால் 15 to 17 litre கறவை ஒரு 2 நேரமாக.
நல்லா ஊசி காமுண்ணா பிரதர்.
நல்லா ஊசி காம்பு, கறக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். மிஷின்லேயும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம்.
ஓகே.
கறவைக்கு தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எதை பண்ணாலும் நல்லா சாப்பிடுவோம். நல்லா உடசலான கெடியாருண்ணா அது.
ம், Okay brother, okay brother.
ஆறாவது புல்லேருந்து கடை மூலம் நல்லா அருமையான கெடேரி, வீட்டு யூஸுக்கு பொருத்தமான கெடேரி.
சூப்பர் மாடு.
தாராளமாக யார் வேணாலும் வாங்கிட்டு போகலாம். குணமானத்துக்கு அரியா புள்ள மாதிரி நிற்கும்.
Okay brother,
கொஞ்சமாக தீனி போட்டாலும் வயிறு நம்பிக்கை, எந்த பிரச்சனையும் கிடையாது.
okay brother.
கறக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் காம்பு.
எஸ்என்எஃப் கவலைப்பட வேண்டாம்.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு பயப்பட தரலாம், சொசைட்டிலே பால் ஊற்றலாம்ண்ணா.
ஓகே, சாதுவான மாடு தானே, எந்த சீனாலும் பால் கறந்துலாம் உங்களுக்குண்ணே.
குணத்தில் நல்ல குணம். இங்கே பாருங்கள், நல்லா ரொம்ப ரொம்ப சாதுவான கெடேரி. ரெண்டு பக்கம் கொஞ்சம் பால் கறந்துலாம், குணத்தில் அவ தங்க மாட்டு நிற்கும். நான் இப்போ பார்க்குற மாதிரி ஜெர்சி மண்ணா அது.
ஓகே.
பியூர் மோடி டைப்பான மாடு இது.
ம்,
ஜெர்சியில் கலர் பார்த்தீங்கன்னா செவலை, செம்பூத்து, வெள்ளை 3 கலர் மிக்ஸ் ஆன மாடு.
Okay brother.
Heavy size மாடா. அவரோட மாடு தான் ஹைட்டு, ஜெய்ஜாண்டிக்கான கெடேரி.
சரியான மாடுண்ணா பிரதர்.
ஹெவி சைஸ் மாடு. பண்ணைக்கு கொண்டு போய் கட்டினாலும் மாட்டை பார்த்தாலும் 10 பேர் பார்த்தாலும் ஆசைப்படுற மாடு.
சுட்ட கொம்பு எப்படி பிரதர்?
இது பிரிவியே மொட்டைண்ணா. இது சுட்டது கிடையாது, பிரிவியே மொட்டை.
ஓகே.
இது ப்ரீடு சிந்தாமணி ப்ரீட்னா நல்ல கலர் பேஜ், டாப் குவாலிட்டியான கிடையாது.
ம்,
முக லட்சணம் போட்டு சின்ன மூஞ்சில் அழகான கெடேரி.
ஓகே ஓகே
6 பல்லு ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடுனா. 2 நேரம் கறவை 25 லிட்டருக்கு மேலே தானே கறவை வருது.
ஓகே.
கண்ணு போதுன்னா 25 நாள் டைம் இருக்கணும். அது மாட்டுக்கு மாட்டுக்கு சம்மந்தம் இல்லாம மாதிரி தான் மடி எடுத்து கண்ணு போடும்.
ம்,
தொங்கு மொழி அப்படி சதர் சார் ஏந்தனாப்புல தான் மடி இருக்கும்.
okay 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 brother.
கறவைக்கு தீனி தண்ணிக்கு மண்ணாதி மண்ணானா எதை பிடினாலும் சாப்பிடும். மூந்து பார்க்க தொட்டியில் விட்டா மூக்கு கூட தான் தொட்டி குடிக்கும்.
Okay okay brother.
நல்லா குணமானதில் அருமையான கெட்டியாருண்ணா. குணமான தண்ணி காட்டுறோம் பாருங்க.
குணத்தை காட்டுங்க.
ரெண்டு பக்கம் கொஞ்சம் பால் பீசிக்கலாம். குணமானதில் அவ்வளோ சாதுவாக இருக்கும்.
மாடு தான் பெருசாக, நான் குணம் ரொம்ப சாதுவாக இருக்கண்ணே.
உருவம் தானே பெருசு, நல்ல குணத்தில் குழந்த மாதிரி நல்லா மடி டைட் ஆகிக்கும்.
ஓகே ஓகே.
25 லிட்டர் சதுசாரமாக கறக்கூடிய மாடுண்ணா. டாப் குவாலிட்டியாக கிடையாது. ரெட்டை முதல் ஹெவி சைஸான மாடு இது.
மாடை எப்படி இருக்குண்ணே, பிரம்மாண்டமாக இருக்குண்ணே.
ஏன் ஹைட் இருக்குண்ணா, பியூர் மோடி டைப்பான மாடு இது.
Okay okay brother.
100ல் ஒரு மாடு இதெல்லாம் அழகு, நல்லா அழகுல கலர் பேஜில் சூப்பர் குவாலிட்டியான மாடு.
அழகுக்காண்டியே வாங்கிட்டு போங்கண்ணா பிரதர்.
அழகுக்கோசரமே இந்த மாதிரி மாடெலாம் வாங்கிட்டு போவாங்க. இந்த ஆண்டு பார்த்தா அந்த என்ன இருக்குன்னு தெரியாது, அந்த அளவுக்கு மாடு உயரம், நல்லா வெயிட்டு. நான் இப்போ பார்க்குற கிடையாது பார்த்தீங்கன்னா 6 பல்லாம், பியூர் ரத்த செவலை, ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, ஹெவி சைஸ் மாடுனா இது.
ஓகே. ம், Okay brother.
கறவை பார்த்தீங்கன்னா 2 நேரம் 25 லிட்டர் கறக்கூடிய மாடு ஒரு நாளைக்கு.
ம்,
நல்லா ஃபுல்லாக மடி எடுத்தாங்க. ஏன்னா கண்ணு போனால் 20 நாள் டைம் இருக்குது. ஹெவி சைஸான மாடு, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே
இப்போ தான் அவர் அரை மடி வச்சிருக்கு. இன்னும் முழு மடி இருக்கிறது 15 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கணும்.
ஓகே பிரதர். ம்,
ஹெவி சைஸான மாடு, 6 பல்ல நல்லா ஜெய்ஜாண்டிக்கான கிடையாதுன்னா அடுத்த போதில் இன்னும் மாடு லென்த்து வரும், ஹைட் வரணும்.
ஓகே பிரதர்.
நல்லா பாடி வெயிட், நல்லா தீர்ந்தா நல்லா பாடி வெயிட் வரும்.
ம்,
குணமானதில் அருமையான குணமான தோல் லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்குது பாருங்க.
ஓகே.
குணமானத்தை நீர் காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. தோல் லூஸ் பாருங்க.
நல்லா சுருக்கு இருக்குண்ணே.
இந்த மடி வலி ஃபுல்லாக மடி எடுத்தா வெளியே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு தான் மடி எடுக்கும்.
பயங்கரமாக இருக்கணும் மட்டி.
நல்ல மடி எடுக்கும், நல்ல குணமானத்தில் அருமையான குணம். ரோஸ் காம்பெல்லாம் இருக்குது.
ஓகே ஓகே
அடிக்கு ஒரு காம்பு இருக்கும், பீசுறதுக்கு அவ்வளோ பஞ்சுமா இருக்கணும். டாப் குவாலிட்டியான கிடையாது. ஆறே பல்ல ஜெய்ஜாண்டிக்கான கிடையாதுண்ணா. நான் இப்போ பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னா, ஆல் பிளாக் ஜெர்சி ப்ரீடு. நல்லா மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு, கருங்காமல் அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது நீத்து மண்ணா பல்லு கடப்பல்லு முளைக்குது.
ஓகே பிரதர். ம்
நல்லா மடி எடுத்து தான் கண்ணு போடும். ஃபுல்லான மடி கண்ணு போதும் 20 நாள் டைம் இருக்குது.
ஓகே பிரதர்.
25 லிட்டர் கறக்கூடிய மாடுனா நல்லா மடி சதர்கட்டு பையில் அமைஞ்சிருக்கு.
ம்
நல்லா மாடு உடசலான மாடு, நல்ல எலும்பு கனமான மாடு.
ஓகே, நல்ல எலும்பு கனமான மாடு.
ரெண்டாம் நீத்து மாடு தான். வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ம்
அது டாப் குவாலிட்டியான கிடையாதுண்ணா.
ஓகே ஓகே பிரதர்.
டாப் குவாலிட்டியான கிடையாது. தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எதை போட்டாலும் நல்லா தெளிவான மாடு. சாப்பிட்ற பிடிக்க எல்லாத்துக்கும் அடி வயிற்றுலேருந்து வெறும் நரம்பாக தான் இருக்கும்.
நரம் ஓட்டமாக எப்படி இருக்குண்ணே? ஓகே
கருங்காமலும் அமைஞ்சு நம்ம மடி செட்டு பாருங்க, ரெட்டை ஒரு மடி செட்டில் பிரம்மாண்டமான மடி செட்டு. என்ன மடி ஃபுல்லாக எடுத்து தான் கண்ணு போடணும்னா 15 நாள் அவங்க கண்ணு போகிறதுக்கு 25 லிட்டர் கறக்கூடிய மாடு.
ஓகே ஓகே,
குணமான தண்ணி கட்டுற பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
காட்டுங்க பார்ப்போம்.
நல்ல குணமானம், கருங்காமல் நல்ல குணம், நல்லா ஃபுல்லாக மடி எடுக்கணும். பாருங்க எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நரம்பு தர பாருங்க, அடி வயிற்றுல எப்படி இருக்கு, ஒரு பைப் மாதிரி இருக்கும்.
ஓகே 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 பிரதர், பின் சுருக்கு காட்டுங்க.
பின் சுருக்கும் பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா.
ஃபுல்லாக மடி எடுத்து கண்ணு போட 25 லிட்டர் கரை வரக்கூடிய மாடு. தலையத்தில் 23 கறந்த மாடு இது.
ம்
ரெண்டாவது இது நல்லா எந்த அளவுக்கு நம்ம தீணுமோ அந்த அளவுக்கு கறக்கூடிய மாடு, நல்லா உடசலான மாடுண்ணா.
ஓகே பிரதர்.
ஓகேண்ணா. ஓட்டி டைப்பான மாடு. கலர் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டில் மர கலர்னா, டபுள் கலர், சந்தன கலர்னு சொல்லுவாங்க, ஒயிட் கலர்னு சொல்லுவாங்க.
ஓகே, சந்தன பிள்ளைங்க கூட சொல்லுவாங்கண்ணா பிரதர். ஓகே
நல்ல ஹெவி சைஸான மாடு. மோடி டைப்பில் ஜெர்சியில் ப்ரீடில் வேணுங்கிற தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம்னா.
ஓகே,
மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
தன்னை மிஞ்சின மாட்டீங்கன்னா பிரதர்.
மாட்டுக்கு மடிக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் மடி எடுத்துருக்கணும். இன்னும் கண்ணு போது இன்னும் ஒரு வாரம் டைம் எடுத்துக்கணும்.
ஓகே. ம்
ரோஸ் காம்பில் அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே
25 லிட்டர் கரை வரணும். காலையில் 13, சாயந்தரம் மாடு ஈஸியாக கறக்கூடிய மாடு. நல்ல உடசலான மாடு, ஹெவி சைஸ் மாடுண்ணா.
ஓகே Okay brother.
ஜெர்சியில் ப்ரீடில் மோடி டைப்பில் வேணுங்கிறவங்க தாராளமாக மாடு வாங்கிட்டு போகலாம்.
ம்
நம்ம சொல்கிற கறவை சதுசாரமாக நம்ம பாங்கு நம்ம சொல்கிற மாதிரி தீனி கொடுத்தாங்கன்னா அருமையாக கறக்கூடிய மாடுண்ணா.
ஓகே பிரதர். ஓகே பிரதர்.
ஜெர்சியில் நல்லா ப்ரீடு மோடி டைப்பில் எஸ்என்எஃப் ஃபேட்டெல்லாம் பயப்பட தேவையில்ல.
எஸ்என்எஃப்ட்டுக்கு கவலைப்பட தேவையில்லை.
இந்த மாதிரி ப்ரீடு பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்ல தேவையில்ல.
அது கொம்புலாம் மாடாலும் பெண்கள் யாரும் தைரியமாக அவுத்து கட்ட வைக்க ஹேண்டில் பண்ண பிரச்சனை இருக்காதுண்ணே.
யார் வேணால் பிடிச்சிக்கலாம், முட்டாது உதைக்காது, ஒன்றும் பண்ணாதானே. யார் வேணாலும் காட்டு மேய்ச்சலில் பிடிச்சிட்டு மேய்க்கலாம், முட்டாது உதைக்காது.
ம்
எந்த நேரம் உட்காந்து பால் பீசிக்கலாம். குணமானத்தில் அவ்வளோ சாதுவான மாடுண்ணா.
சாதுவான மாடு என்ன பிரதர்?
நல்லா மடி போகிற இன்னும் மடி எடுக்கணும். ஃபுல்லாக மடி எடுத்து தானே கன்று போடுவான்.
மாட்டி விட்டுருக்குண்ணே.
மாட்டுக்கு மட்டிக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் மடி எடுத்துருக்குது.
ஓகே ஓகே
சதர் சதர் மடிக்கால் நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
அடிக்கு ஒரு காம்பு, மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம்.
ம்
ஃபார்ம் டைப் வரவங்களும் தாராளமாக வாங்கிட்டு போகலாம், வீட்டு யூஸ் வாங்கிட்டு போகலாம்.
Okay brother.
நான் பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா 6 பல்லுனா 6 பல்லு HF pure HF மண்ணாத கொம்பு டைப்பில் கிளி கொம்பு ஸ்டைலில் அமைஞ்சிருக்கு.
ஓகே. ம் ம் நல்ல கலர் என்ன பிரதர்?
நல்ல கலர் பேட்ச் ஹெவி, நல்லா சூப்பர் கலர் பேட்ச்னா ஹெவி சைஸான மாடு.
ஓகே.
வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு, நல்லா சதர சதர மடிக்கால்னா தொங்கு மடி கிடையாது.
ம்
சதர கட்டு மாடு நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு. கண்ணு போதுன்னா 20 நாள் டைம் ஆகணும்.
ஓகே பிரதர். ம்
2 நேரம் 20 லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு.
ஓகே ஓகே
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும். குணமானத்தில் அருமையான குணமானம், பொறுமையாக தான் மாடு நடக்கப்படும். தங்க தேர் மாதிரி தான் நடக்கும்.
ஓகே
நல்லா ஹெவி சைஸில் ரெட்டை முதல் டாப் குவாலிட்டியான கிடையாது.
ஓகே பிரதர்.
வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. குணமானத்தில் அருமையான குணமானம். யார் வேணாலும் பால் பீசிக்கலாம், உட்காந்து பால் பீசிக்கலாம்.
நல்ல ரோஸ் மாட்டி என்ன பிரதர்?
ரோஸ் மடி கருங்காமல் அமைஞ்சிருக்கு. சின்ன போய் சும்மா சின்ன சின்ன கொம்பு, பால் கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, நல்லா சுழி சுத்தமான தெளிவான கிடேரி.
Okay okay brother.
சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். குணமானத்தில் அருமையான குணமானம்னா.
Okay brother.
குணத்தை நீர் காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க குணமானத்தை.
ரெண்டு கூட கொஞ்சம் இந்த மாதிரி ஜாதியில் பால் கறந்துக்கலாம், உதைக்க தெரியாது.
உதைக்க தெரியாதுண்ணே.
நல்ல குணமான நல்ல காம்பு ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுண்டா சதர்கட்டு மடி.
எவ்வளோ சாதுவாக இருக்குண்ணே.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா 6வது புழுந்து கடை மாடுப்பில் ஜெர்சி மாடுனா செவலை செம்புத்து ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான கிடையாது.
ஓகே பிரதர். நல்ல நீளம், நல்ல ஹைட் என்ன பிரதர்?
நல்ல லென்த்து நல்ல ஹைட்டு வெயிட்டு ஜெய்ஜாண்டிக்கான மாடுனா.
Okay brother.
6வது புழுந்து கடை மாடுப்பில் டபுள் கலரில் செவலை செம்புத்தில் 23 லிட்டர் 2 நேரமும் கரை வரணும். தலையத்தில் 22 கறந்த மாடு.
ம்.
இந்த போது 23 லிட்டர் கறவை ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும். டாப் குவாலிட்டியான கிடையாது.
Okay brother.
நல்ல மடி செட்டு, நல்ல காம்பு வருஷம் கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு. அடிக்கு ஒரு காம்பில் இருக்குதுண்ணா.
Okay brother.
Top குவாலிட்டியான மாடு, ரெட்டை முதல் டாப் குவாலிட்டியான கிடையாது. யார் வேணாலும் தாராளமாக தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா. குணமானத்தில் அருமையான குணமான, யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். லேடிஸ் குழந்தைங்க யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். குணத்தில் ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுண்ணா அதெல்லாம்.
ரொம்ப சாதுவான மாடு தானே?
நான் இப்போ பார்க்குற மாடு ஜெர்சியில் கிராஸ் டைப் பண்ண பண்ணது.
Okay brother.
Pure ரத்த சேலை ஹெவி சைஸான மாடு, 6 பல் டாப் குவாலிட்டியான கிடேரி.
ம்.
ரெண்டாம் நீ தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாடு. இந்த போகம் 20 லிட்டருக்கு மேலே தானே கரை வரும்.
ஓகே பிரதர்.
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
கண்ணு பார்த்தோன்னா 20 நாள் டைம் இருக்குது. ஹெவி சைஸான மாடுனா நல்லா கறக்கப்படி காம்பரிசி அருமையாக இருக்குது.
ஓகே பிரதர். ம்.
பூ காம்பு எந்த அளவுக்கு நம்ம எப்படி வேணாலும் பீசிக்கலாம், மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம்.
ஓகே.
டைட் வராது காம்பு பொறுத்த வரைக்கும்.
எஸ்என்எஃப் கவலைப்பட தேவையே இல்லை.
எஸ்னா ஃபேட்டுக்கு பயப்பட தேவையில்ல. எல்லா கிளைமேட் அடாப்ஷன் நல்லா தாங்கக்கூடிய மாடுனா.
Okay brother.
கண்ணு பார்த்தா 20 நாள் ஆகும்போது மடி வெளி கட்ட மாதிரி தான் மடி வைக்கணும். டாப் குவாலிட்டியான மடி வைக்கணும்.
ம்.
மடி நல்லா சதர் கட்டு பையா வைக்கும், தொங்கு மடி வைக்காது.
ஓகே ஓகே பிரதர்.
சதர சதர மடி வைக்கும்.
ம்.
காம்பு வருஷம் கறக்க பிடிக்கிறது அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும். சுழி சுத்தமான மாடு, தெளிவான மாடுனா. 6 பல்ல டாப் குவாலிட்டியான கிடையாது.
ஓகே ஓகே பிரதர். ம்.
நெய் கெட்டான மாடு, ரெட்டை முதல் டாப் குவாலிட்டியான கிடையாது. இன்னும் அடுத்த போகிறதுக்குள்ள இன்னும் மாடு ஒரு அடி நீளம் வரும், ஒரு அடி உயரம் வரணும் மாடு.
இப்பவுமே நல்லா ஹைட்டு, நல்லா வெயிட்டான மாடு brother?
Height wait நல்லா ஜெய்ஜாண்டிக்கான கிடையாது. இப்போ 6 பல்ல ஒரு ஹைட்டே இருக்கக்கூடிய மாடு இது.
Okay okay okay
கொம்பு சும்மா சின்ன சின்ன கொம்பு, பார்க்கறதுக்கு அழகான மாடுண்ணா.
okay brother.
குணத்தை நீ காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
நரம்பு எப்படி ஓட்ட எப்படி இருக்குண்ணே?
அடி நரம்பும் ஜம்மு இருக்கு. மடி சைடில் நரம்பு பாருங்க. மடி சைடு நரம்பும் இது வந்து பால் தர பாரு.
காம்பு வரிசை எல்லாமே சூப்பராக இருக்குது. அச்சில் ஊற்றுன மாதிரி இருக்குண்ணே.
4 கம்பு ஒரே மாதிரியே தான் இருக்கும்.
Okay okay.
கறக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு 20 நாள் ஃபுல்லாக மடி எடுத்து தானே கண்ணு போடும். ஜெர்சி மாடுண்ணா அது.
ம்.
செவலை செம்பூத்து வெள்ளை 3 கலர் மிக்ஸ் ஆன மாடுண்ணா.
ம்.
கலரு சூப்பர் கலர் பேட்ச்ண்ணா. கலருக்கோசரம் நிறைய பேர் விரும்பி எடுக்கக்கூடிய மாடு இது. நல்லா சின்ன சின்ன கொம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். ம்.
மடி செட்டு பாரு, ரோஸ் மடி ரோஸ் காம்பில் இருக்குதுண்ணா.
நல்ல காம்பு நீளம் சூப்பராக இருக்குண்ணே பிரதர்.
மிஷின்லேயும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம், எதில் வேணாலும் பால் பீசிக்கலாம்.
ஓகே
கறவை 2 நேரமும் ஒரு 22 லிட்டர் கறவை வரணும். காலையில் 12 சாயந்தரம் போது சதுவு சரமாக கறக்கூடிய மாடு. தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாடுண்ணா இது. சுழி சுத்தமான மாடு, தெளிவான மாடு.
ஓகே பிரதர்.
வயசு 6வதுலேருந்து கடப்புல்லு முளைக்குது இப்போ தான் துளி துளியாக.
ம்.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடுனா ஃபேட்டஸ்னா ஃபர்மியாக இருக்கும். வெயில் மழை பனி அடி வைத்து பூராவே நரம்பாக தான் இருக்கும்.
நரம் மட்டும் எப்படி இருக்குண்ணே பிரதர்? அடி நரம்பு.
மடியிலும் நரம்பு தர சூப்பராக இருக்கணும்.
Okay brother. Okay
top குவாலிட்டியான கெட்டு கடப்பல்லு மழை டாப் குவாலிட்டியான கெட்டிடணும்.
okay brother.
Colour கட்டுதல கட்டாலும் நிறமாக நிற்கும் மாடு பார்க்குறதுக்கு.
ம்.
10 மாடு கட்டுருந்தாலும் இந்த மாடு கலர் நல்லா எடுத்து கொடுக்கணும்.
அடி நரம்பு காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்லா அடி நேரம்லாம் ஒரு பைப் மாதிரி இருக்கும் பாருங்கள்.
எப்படி இருக்குண்ணா? பைப் மாதிரி இருக்குண்ணே.
ஜம்முன்னு இருக்கும். நல்ல மடி லூஸ் ஃபுல்லாக இருக்குது.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
ஃபுல்லாக மடி எடுத்து தான் டாப் குவாலிட்டியான ரெட்டை முதல் நெய் கட்டான மாடுண்ணா.
Okay brother. Okay.
ஓகேண்ணா.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னா இது. ஆல் பிளாக்ல கிராஸ் டைப்பான மாடு, சிந்து ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுனா இது.
Okay brother. ம். Okay brother.
வயசு பார்த்தீங்கன்னா 4 பல்லு, டாப் குவாலிட்டியான கெடேரி.
பிளாக் ஜெர்சியோட கலந்தது என்ன பிரதர்?
பிளாக் ஜெர்சினா இது.
ம்
டாப் குவாலிட்டியான கிராஸ் டைப்பான மாடு. ஃபேட்டஸ்னால் அருமையாக இருக்கும்.
ம்.
எல்லா கிளைமேட்டும் தாங்க, வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
Okay brother.
கண்ணு போகிறதுன்னா 10 நாள் ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்கணும்.
ம்.
கறவை 2 நேரம் ஒரு 20 லிட்டர் கறவை வரும்.
ஓகே.
4 பல்லு தான் தரமான கிடையாது. தலையத்து கிடையாது, ரெண்டாயிரத்து கிடையாது.
ம்.
நல்ல குணமானமான மாடு, எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே.
வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடுனா நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு.
ம் ம்.
டாப் குவாலிட்டியான கிடையாது. தண்ணி தண்ணிக்கு எல்லாத்துக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயில் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடுனா.
ஓகே பிரதர். ம்.
HF மாடு 10 மாடு வச்சு இந்த மாதிரி மாடு 2 மாடு கலந்ததுன்னா ஃபேட்டஸ் மாடு எடுத்து கொடுக்கணும்.
ஒரு பிரச்சனை இருக்காது அப்படி தானே?
எந்த பிரச்சனையும் கிடையாது. குணமானதில் அருமையான குணமானம், தரமான கெடேரிங்க பாருங்க.
ஓகே ஓகே பிரதர்.
குணமான தண்ணியை காட்டுறேன் பாருங்க.
குணம் காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்ல குணமான மாடு, நல்ல கருங்காமல் வந்துருக்கு.
சாதுவான மாடுண்ணே.
பீசதுக்கு அருமையாக இருக்குது. மிஷின்லேயும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம்.
Okay okay brother.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னா.
ஓகே.
ஆல் பிளாக்ல ஹெவி சைஸான மாடு, கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
பிரம்மாண்டமான உருவம். 30 லிட்டர் கறந்த மாடுனா தலையத்தில்.
ஓகே.
இந்த போல் 30 லிட்டருக்கு மேலே தான் கரை வரும். கண்ணு பார்த்தீங்கன்னா 20 நாள் டைம் இருக்குது.
சரியான மாட்டேண்ணே பிரதர்.
சரியான ஹெவி சைஸான மாடு தான். பிக்கப்லேயே ஒரு மாடு தான் ஏற்ற முடியும். டாடா ஏசி அந்த மாடு ஏற்ற முடியாதுண்ணா. heavy சைஸான ரெட்டை முதல்ல பேக் வெயிட் பாருங்க, அப்படியே எப்படி இருக்குது பாருங்க பேக் வெயிட்டு.
Okay brother, okay. நாட்டாய பாருங்க எப்படி நடக்குண்ணே.
பொறுமையாக தான் நடக்கும். காட்டு மேட்சில் அந்த மாடு 2 கால் அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு. 30 லிட்டர் கேரண்டி கொடுத்தே கொடுக்கணும் இந்த மாடை பொறுத்த வரைக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
கறவைக்கே தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் நம்ம உள்ளூர் வாழப்படி மாட்டை தான் இந்த மாடு.
ம்.
தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்மளால தொட்டி போட முடியாது. குடிக்கிறது அப்படி குடிக்கும், ஜம்முன்னு குடிக்கும்.
ஜம்முன்னு குடிக்கண்ணே.
கொம்பு ஸ்டைல் பாருங்க, அப்படியே சின்ன சின்ன கொம்புல அழகான கொம்புனா. டாப் குவாலிட்டியான கெட்டியார்.
ஓகே பிரதர்.
கடை இப்போ தான் கடப்பல் முளைக்குது.
ம்.
சுழி சுத்தமான தெளிவான மாடு. காட்டு மேய்ச்சல்ல இருக்கிற மாடு தாராளமாக வாங்கிட்டு போகலாம். 30 லிட்டர் கரை வரணும். காட்டு மேய்ச்சல் எல்லா கிளைமேட்டும் தாங்கணும். அந்த மாதிரி வாங்கிட்டு போகலாம். யார் வேணாலும் பயப்பட வாங்கிட்டு போகலாம்.
பயப்படாமல் வாங்கிட்டு போகலாம் அப்படி தானே?
குணமான காம்பு பாருங்க, 4 காம்பு ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஈவனாக தான் இருக்கும் 4 காம்பும்.
எப்படி நீவி காட்டுங்க பாப்பா, எப்படி இருக்குண்ணே?
இப்போ நீ காட்டுற பாருங்க, குணமானத்தை நீ காட்டுற பாருங்க, அப்படியே குழந்த மாதிரி தானே நிற்கும்.
ரெட்டை வரி மாட்டீங்கன்னா பிரதர்
மடிச்சு நல்லா நான் பிரம்மாண்டமான மடிச்சுட்டு வைக்கணும் பாருங்க.
எப்படி இருக்குண்ணே?
நல்ல குணமானத்தில் அருமையான குணம், நல்லா நான் ஃபுல்லாக மடி டைட் ஆகணும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
தொங்கு மடி வராது, முட்டிக்கு மேலே தான் மடி இருக்கும்.
Okay okay okay
top குவாலிட்டியான கெடீரா. ஆல் பிளாக்ல ஹெவி சைஸான மண்ணா. பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா 6 பல்லுனா. 6 பல்ல ஹெவி சைஸான மாடு.
okay brother.
ஆல் பிளாக்ல ஹோலிஸ்டன் பிரீட்னா அது.
ம்.
லைட்டாக ஒயிட் கலர் இருக்கணும். நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
கண்ணு பார்த்தோன்னா 10 நாள் டைம் ஆகும்.
ம்.
22 லிட்டர் கறவை வரும். தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாடு. இந்த போக 22 லிட்டர் கறவை.
ஓகே பிரதர்.
நல்லா மடி லூஸ் ஃபுல்லாக இருக்குது. ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
நல்ல காமனியில் எப்படி இருக்குண்ணா பிரதர்?
மிஷின்லேயும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம், எதுலவேணாலும் பீசிக்கலாம்.
கறக்க வைக்க எந்த பிரச்சனையும் இருக்காதுண்ணே.
நல்லா கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கணும். சுழி சுத்தமான தெளிவான மாடு.
ஓகே பிரதர்.
கண்ணு போகிறதுக்கு 15 நாள்லேருந்து 20 நாள் டைம் எடுத்துக்கும்.
ம் ம்.
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போட்டு தொட்டி தீனி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது.
நல்லா வளர்த்துருக்காங்கண்ணா பிரதர்.
எல்லாம் அருமையாக வளர்த்திருக்காங்க. ரெட்டை முதல் டாப் குவாலிட்டியான கெட்டேரி. நல்லா பேக் வெயிட் வரும், காம்பு ஒரு ஷேப் வரும்.
ஓகே
அடிக்க ஒரு காம்பு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
தண்ணி தீனிக்கு அருமையான கண்ணு போதுன்னா 15 நாள் நம்ம ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ம்.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. HFல கிராஸ் டைப்பான மாடு இது.
ஓகே
வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கும். ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கும். ஒன்றும் பயப்பட தேவையில்லை இந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும்.
நெத்தியில் அழகான வெள்ளையோட இருக்கு என்ன பிரதர்?
நெத்தியில் அழகான ஒரு பொட்டு வச்சா அவ்வளோ நல்லா இருக்கும்.
ம்.
நல்லா மடி செட்டில் நீ காட்டுற பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. மடி லூஸ் பாருங்க, ஃபஸ்ட்டு மடி லூஸ் பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
பிரம்மாண்டமான ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்டு போட்டு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. அடிக்கு ஒரு காம்பு.
Okay okay brother.
22 litre guarantee கொடுத்தா விடுற இந்த மாடு 25 கூட கறக்கும். நம்ம 22 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம், யாருக்கும் பயப்பட தேவையில்ல. நான் இப்போ பார்க்குற மாடு தான் HF மாடு.
Okay.
ஹெச்எஃப்ல ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான கிடையாது.
நல்லா எலும்பு கனமான மாடு என்ன பிரதர்?
நல்ல எலும்பான பல்லு கடமுளப்புனா ஹெவி சைஸான மாடு.
ம்.
இந்த மாதிரி 2 நேரம் 25 லிட்டர் கறவை, கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆகுதுண்ணா.
ஓகே ஓகே.
இப்போ 2 நேரம் 20 லிட்டர் கறவை வருது.
ம்.
ரெண்டு மாடு வேணுங்கிற தாராளமாக நம்ம இடத்துக்கு வந்து 2 நேரம் கறந்து பார்த்தே பிடிச்சிட்டு போகலாம். 2 நேரம் இப்போ 20 லிட்டர் கறந்து 25 லிட்டர் கறவை வரணும்.
ஓகே. ம்.
இப்போ கண்ணு போட்டு ஒரு வாரத்தில் 20 லிட்டர் கறவை வருது 2 நேரமும்.
ஓகே.
கண்ணு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல காலை கண்ணு போட்டிருக்கு.
ம்.
நரம்பு தர பாருங்க, அடி ஒரு பூரா வெறும் நரம்பாக தான் இருக்கும். பைப் மாதிரி நரம்பு செட்டு, அருமையான நரம்புனா.
மடியில் இருக்க நரம்பெல்லாம் எப்படி இருக்கு?
மடி செட்லேயும் நரம்பு சூப்பராக இருக்கும். அடி வேறு வெறும் நரம்பாக தான் இருக்கும்.
ஓகே.
பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
நல்லா ஹெவி சைஸான மாடு. 6 பல்ல கண்ணு மாடு போனோன்னே கறவை அதிகமாக வரும்னு ஆசைப்படுறேன். இந்த மாதிரி மாடு வாங்கிட்டு போகலாம் தாராளமாக.
Okay okay brother.
Heavy சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான கிடையாது. கறவைக்கு தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. 2 சாட்டி வச்சுருந்தாலும் குடிக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay okay okay
போனோன்னா உங்கள் பாட்டு கறக்கலாம். நான் கறவைக்கு அர்ஜென்ட்டாக கறவை வேணுங்கிறவங்க தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
ஓகே.
நான் இப்போ பார்க்குற மாடு HF மாடு. அது HF மாடு கிளி கொம்பில் அமைஞ்சிருக்கு.
ம். நல்லா ஹெவி சைஸான மாடு என்ன பிரதர்?
ஹெவி சைஸ் மாடா. வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு.
ம்.
டாப் குவாலிட்டியான கிடையாது. ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
ஓகே.
மடி சைடாக ரோஸ் மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
கண்ணு பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டு 4 நாள் ஆகுதுண்ணா. கண்ணு செவடையில் அருமையான காளை கண்ணு போட்டிருக்கு.
ஓகே பிரதர். ம்.
இப்போ 2 நேரமும் கறவை 18 லிட்டரு கறவை வருதுண்ணா.
ம்.
கறவை ஒரு நாளைக்கு 23 லிட்டரு கறவை ஒரு தலையத்தில் 23 கறந்த மாடு.
ம்.
இப்போ ஒரு நாளைக்கு 18 லிட்டரு இப்போயே கறவை வருது. இந்த மாடு தேவைப்படுற 2 நேரமும் நம்ம இடத்துல உட்காந்து கறந்து பார்த்தே பிடிச்சிட்டு போகலாம்.
ஓகே ஓகே.
ரோஸ் காம்பில் அடிக்கு ஒரு காம்பு.
மடி செட்லாம் பட்டை கிளப்பு.
நல்ல மடி செட்னா செதற செதற மடி செட் நரம்பு தர அருமையான நரம்பு தர.
ஓகே.
18 லிட்டரு இப்போ கறவை வருது. கறந்து பார்த்தே பிடிச்சிட்டு போகலாம். 23 லிட்டரு கறவை வரணும்.
கரை வரும் அப்படி தானே?
டாப் குவாலிட்டியான கிடையாது. கறக்கிறது காம்பு சாஃப்டாக இருக்கும், பூங்காம்பு.
ஓகே.
கையிலையும் பீசிக்கலாம், மிஷின்லையும் பீசிக்கலாம்.
ம்.
ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டி கிடையாது. ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியான மாடுனா.
Okay brother.
நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்கண்ணா. அது ஜெர்சி மாடு கலர் பார்த்தீங்கன்னா செவல வெள்ளை சிவாஜி HF டைப்பில் வரும்.
ஓகே.
லைட்டாக பிளாக் ஷேடு மிக்ஸ் ஆகிருக்குண்ணா.
ம்.
நல்லா ஹெவி சைஸான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு.
பிரம்மாண்டமான மாடு அப்படி தானே?
நல்லா எலும்புகள் நெய்க்கட்டான மாடுண்ணா.
Okay brother.
ரெட்டை முதல்ல ஹெவி சைஸான மாடு, சுழி சுத்தமான மாடுனா, தெளிவான மாடு.
ம்.
மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு. இப்படி சாக்கு மாதிரி மடி செட்டுனா. காம்பு அடிக்கு ஒரு காம்பு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
கறவை தலையத்தில் 25 லிட்டர் கறந்த மாடு, ரெண்டாவது கண்ணுனா.
Okay brother.
கறவைக்கே தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தொட்டியில் அம்மா கூட தான் தொட்டி குடிக்கும்.
ம்.
சுழி சுத்தமான மாடு, எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. நரம்பு தார பாருங்க, ஒரு பைப் மாதிரி இருக்கும் நரம்பு தார. ஹெவி சைஸான மாடுண்ணா.
பட்டையை கிளப்பு தானே? பட்டையை கிளப்பு தான்.
பட்டை கிளப்புன்னா மடின்னு கண்ணு போதானே 10 நாள் ஆகணும். ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ம். நரமோட்டை எல்லாமே ஜம்முன்னு இருக்குண்ணா.
டாப் குவாலிட்டியான கிடையாது.
நல்லா
நல்லா ஜம்முன்றது சும்மா கொம்பு சின்ன சின்ன கொம்பு, சுழி சுத்த குட்டை குறுங்கால் மாடுண்ணா.
குட்டைக்கால் மாடுண்ணா பிரதர்?
அது நெத்தியில் ஒரு சுழி, நடுமுதல் ஒரே சுழி தான், வேறு எதுவும் சுழி எக்ஸ்ட்ரான சுழி எதுவும் கிடையாது.
ம். இப்படி மாட்டை நம்ம பண்ணைக்கு எப்போதும் வரணும் பிரதர்?
இந்த மாதிரி மாடு நம்ம பண்ணைக்கு தைரியமாக வரலாம். இந்த மாதிரி மாடு வேணால் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி மாடு தான் நம்ம பண்ணையில் எப்பயுமே 30 மாடு தான் எல்லாம் ஹெவி சைஸான மாடு மட்டும்தான் இருக்குது. சின்ன சைஸ் மாடு எதுவுமே வராது.
Okay brother.
நல்லா தரமான மாடு தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா.
நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HF Jersey mix ஆன மாடுனா வயசு பார்த்தீங்கன்னா 6வது புல்லேருந்து கடை முளைப்புல இருக்குது.
ம். ஓகே.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா அசிங்கமான கன்று போட்டிருக்குண்ணா. ரெண்டு கன்று பொட்டை கன்று.
ம்.
லட்சத்தில் ஒரு மாடு தான் இது மாதிரி. லட்சத்தில் ஒரு மாடு மாதிரி போடாது. ரெண்டு ஒன்று காலை ஒன்று கெடேரியாக போடும்.
ஓகே.
இந்த மாதிரி வந்து ரெண்டுமே கெடேரி கண்ணாக போட்டிருக்குண்ணா.
இல்லை பெரும்பாலும் எப்போதுமே காளைங்கன்னு தான் ரெண்டுமே போடும், அப்படி தானே?
ரெட்டை கன்று போடுறது காலை ஒன்று கெடேரி போனால் ரெண்டு காளையாக போடணும்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி வந்து ரெண்டுமே கெடேரி கன்று, ரெண்டுமே சிவாஜி HF கலர்னா. நல்லா சுழி சுத்தமான கன்றுங்க.
ஓகே பிரதர்.
மாடு சுழி சுத்தம்.
ம்.
கறவை இந்த மாடு 25 லிட்டர் கறவைனா 20 லிட்டர் கறவை பயப்பட தேவையில்ல. இந்த மாடு கன்று ரெண்டு கன்றுட்டி வளர்த்துனா போதும்.
ஓகே okay brother.
அது ஒரு முதல் ஆகிக்கணும். ஒவ்வொரு லட்சம் ரூபா முதல் ஆகும்.
Okay brother.
ரெண்டுமே கன்றுட்டி பாருங்கள், ரெண்டுமே ரெட்டை பிரிவி, ரெண்டுமே கெடேரி கன்று.
ம் ம் ம்.
தரமான மாடு. இந்த மாடு சங்ககிரி போதணும்.
ஓ.
சங்ககிரிக்காரங்க பேசிட்டாங்க.
ம்.
கோயிலுக்கோசரம் அந்த மாடு போதணும்.
கோயிலுக்கு கொண்டு போ.
கோயிலுக்கு கெடேரி கண்ணா வேணும்னாங்க.
ஓகே ஓகே.
இப்போ அவங்க நேரத்துக்கு ரெண்டுமே கெடேரி கண்ணா போடுது.
ம். ஓ.
ரெண்டுமே ஒரே நேரத்தில் ஒன்று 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 பின்னாடி ஒன்று போட்டுச்சுண்ணா.
Okay brother. Okay brother. மாடுகள் எப்படி வாங்குறீங்க?
நான் சொல்லுண்ணா.
அதே மாதிரி வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்க, அவங்களுக்கு எப்படி மாடு கொடுக்குறீங்க?
ஆமாண்ணா ஆமாண்ணா. அண்ணா மாடு நம்ம வாங்குறது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காட்டில் போய் மாடு பார்ப்போம். எங்கள் மனசுக்கு பிடிதான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போண்ணா.
ஓகே.
ரெண்டாவது பல்லை பிடிச்சி பார்ப்போம். பல்லு பெரும் பல்லாக இருக்குதான்னு பார்ப்போம். 8 பல் இருக்கான்னு மாட்டில் எண்ணி பார்ப்போம்.
ம்.
மூணாவது சுழி சுத்தம் பார்ப்போம். நாலாவது பார்த்தீங்கன்னா 4 காம்பு செக் பண்ணி பார்ப்போண்ணா.
ம்.
சுழி சுத்தம் 4 காம்பு செக் பண்ணி பார்ப்போம். நடத்தி பார்ப்போம்.
ம்.
மடி 4 காம்பு நல்லா பால் வருதான்னு செக் பண்ணி பார்ப்போம். சென மாட்டிலே பீசி பார்ப்போம்.
Okay
பால் வர மாதிரி இருந்தால் வாங்குவோம்.
okay
பால் 3 காம்புலேருந்து ஒரு காம்பில் வராத மாதிரி வாங்க மாட்டோம்.
ஓகே
எல்லாம் தெளிவாக பார்த்து தானே மாடு எடுப்போம்.
okay brother. Okay brother.
ஓகேண்ணா.